ஹீரோ கிட்ட அந்த பொண்ணு பேசுறான்னு செம்ம கடுப்பாகிறான அந்த ரெண்டு பேரு. பியூரோட்ல லிக்விடு லீக் ஆகுது. இதை பார்த்துட்டு அபர்ணா, டே லீக் ஆகுதுடா. அதை கேட்டுட்டு ஹீரோ வேற எங்கேயோ லீக் ஆகுதுன்னு நினைச்சுக்கிட்டான். அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, நான் சொன்னது இதுடா டே. ஹீரோ 2 நிமிஷத்துக்கு ஃப்ரீஸ் ஆகிட்டான். இதை பார்த்துட்டு பசங்க பயங்கரமா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நியூஸ் காலேஜ் ஃபுல்லா வைரல் ஆகி போச்சு. ஒரு சீனியர் பையன் ஜூனியர் பொண்ணு கிட்ட லவ்வை பத்தி பேசிட்டு இருக்கான். இதை கேட்டு இருந்த ஹீரோ சும்மா இருப்பானா? குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ஒன்னு ஐச்சோடி கூப்பிடுறாங்க, ஓடிப்போ. அவளுக்கு கரெக்டா ஸ்ட்ரைக் ஆல, சங்கீதா சீக்கிரம் போ அப்படின்னு சொன்னா அவளுக்கு புரிஞ்சு போச்சு. ஹீரோ நைஸா எஸ்கேப் பண்ணி விட்டுட்டான். சீனியர் கொஞ்சம் காண்டாவா அம்பாட்டு கண்டுக்காம வந்துட்டான். இப்போ அந்த சங்கீதா ஓடி வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசுறா. அந்த பொண்ணு ஹீரோட்ட உங்க பேர் என்னன்னு கேட்க உடனே அரவிந்த்னு சொல்ல, ஆமா அந்த பேர் எனக்கு ஆல்ரெடி தெரியுமே, எப்படி அந்த லீக் மேட்ரு? போங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதே தப்பா போச்சு. சாரி சாரி, அதெல்லாம் பரவாயில்லைங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் சொல்லுங்க. நாளைக்கு காலேஜ்ல என்ன ஹானர் பண்ண போறாங்க. ஆமா அது எதுக்கு? நான் ஸ்கூல் டாப்பருங்க, அது பண்ணாம இருந்தா எப்படி? அடுத்தது நம்ம கதையில ரியா. வெயிட் வெயிட் வெயிட், சங்கீதா என்னன்னா அவங்க தான் டாப்பர்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு என்ன சார்? அவங்க ஸ்காலர்ஷிப்ல படிப்பாங்க சார், நமக்கு அதுக்கும் செட் ஆகாது சார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.